Hi friends, welcome to Janese vlog. நான் உங்கள் அனிதா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புயலில் நல்லா சேஃபாக இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிட்வா புயலின் அலப்பறைகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததை நான் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னண்ணே கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கு. வாடா முருகேசா.
பொதுவாகவே நம்ம நாட்டில் புயல்னு ஒன்று வந்துச்சுன்னு வைங்களேன், அதுக்கு நம்ம இவ்வளோ பயந்தோன்னு வைங்க. ஆனால் இந்த மீடியா ஆட்கள் என்ன தம்மா பண்ணுவாங்க, நமக்கு இவ்வளோ இருக்கிற பயத்தை இவ்வளோ ஆக்கிடுவாங்க. என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? புயலை பற்றி நியூஸ் வந்தது ஃப்ரைடே, ஆனால் புயல் வந்தது மண்டேன்னு தான் சொல்வேன். ஏன்னா மண்டே தான் ஹெவி ரெயின்ஃபால் இருந்தது. ஆனால் மண்டே ஸ்கூலும் காலேஜும் இருந்ததுனால பசங்களும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ மீடியா சொல்கிற நியூஸ் எல்லாம் நம்ம கேட்டுக்குவோம், ஆனால் அதுக்காக நம்ம பதட்டப்படவோ பயப்படவோ தேவை கிடையாது. இப்போ லீவ் விடுறாங்களா, சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கணும். லீவ் இல்லைன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால் வந்துட்டு கவர்மெண்ட் சிஸ்டம் அப்படி இருக்குது. ஸோ வந்துட்டு அதை நம்ம ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதான். ஸோ புயலோ மழையோ வெயிலோ என்ன வேணால் இருக்கட்டும், நம்ம வேலைகளை நம்ம பார்த்தா தான் நமக்கு சாப்பாடு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் ஒரி பண்ணாமல் அண்ணனாடு வேலையை கரெக்டாக பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? பாய்.